பேருவளை மற்றும் அலுத்கம சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தமது கட்சி இன்று பாராளுமன்றத்தை புறக்கணித்ததாக srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
அசம்பாவிதங்களுக்கு அரசாங்கம் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாப்பதற்கு போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் தவறியிருக்கிறார்கள் என்ற விஷயத்தில் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய உச்சக்கட்ட அதிருப்தியை தெரிவிக்கின்ற அடிப்படையிலே இன்றைய பிரேரணை வாக்களிப்பதிலிருந்து தவர்ந்து கொள்வதற்கும் பாராளுமன்றத்தை பகிஷ்கரிப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட பிரதிநிதிகள் இருவர், சிறுபான்மைகள் சம்பந்தமான, சிறுபான்மையினரின் உரிமைகள் சம்பந்தமான விசேட பிரதிநிதி, அதே போல மத நல்லிணக்கம் சம்பந்தமான விசேட பிரதிநிதி, இந்த ரெண்டு ஐக்கிய நாடுகள் பிரதிநிதிகளையும் இலங்கைக்கு வருவதற்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்தை உறுதியாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
கூட்டமைப்பு வந்து தொடர்ச்சியா ஐநா விசாரணையை வலியுறுத்தி வருது. இந்த நேரத்துல வந்து முஸ்லீம் மக்களுக்கு இப்படியான ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்குது. இந்த நேரத்துல வந்து உங்களுடைய குழுவினர் வந்து பாராளுமன்றத்துக்கு செல்லாம புறக்கணிக்கிறதுக்கு ஊடாக அதுக்கு மாற்றாக நீங்க பாராளுமன்றத்துக்கு போயிட்டு இரண்டு சிறுபான்மையின மக்களும் ஒன்றாக இணைந்து அரசாங்கத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லலாம் தானே? அப்படி ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கா?
சிறுபான்மை srilanka முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்த மட்டிலே முஸ்லிம் சமூகத்துக்கான அதி உச்ச பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான மிக சிறந்த மார்க்கம் என்ன என்பதை நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் எடுக்கின்ற தீர்மானங்களை வைத்து இந்த சமூகத்தின் மீது இன்னும் படுமோசமான அனர்த்தங்களை கட்டவிழ்த்து விடுவதற்கான வழி சமைந்து விடக்கூடாது என்கிற அடிப்படையில் மிக அவதானமாகவும் நிதானமாகவும் சில விஷயங்களை கவனத்தில் எடுத்திருக்கிறோம். tamil தேசிய கூட்டமைப்புக்கும் srilanka முஸ்லிம் காங்கிரசுக்கும் கொள்கை அடிப்படையில் பல விஷயங்களில் உடன்பாடு இருக்கிறது. இந்த உடன்பாடுகள் குறித்து அவற்றை அரசியல் ரீதியான உடன்பாடுகளாக மாற்றி எதிர்காலங்களில் ஒன்றிணைந்த நடவடிக்கை மேற்கொள்வது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம்.
அதாவது யுத்த குற்றங்கள் தொடர்பில் உள்நாட்டு விசாரணை ஓரளவு நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள். ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான, முஸ்லிம் மக்களுக்கு எதிரான விசாரணைகளில் உள்நாட்டு விசாரணை ஓரளவு நம்பிக்கை இல்லாமல் சர்வதேச விசாரணை குழு ஒன்று வர வேண்டும் என்று கூறுகிறீர்கள். ஆகவே இரண்டும் சிறுபான்மை மக்கள் தொடர்பிலான விடயம். இதில் நீங்கள் ஒரே நிலைப்பாட்டில் இருக்க முடியும் அல்லவா?
இல்லை, யுத்த குற்றம் என்பது பொறுத்து கடைசி கட்ட அந்த யுத்தத்தின் போது நடைபெற்ற பல நிகழ்வுகளை அடியொட்டி அரசாங்கம் இந்த சர்வதேச விசாரணையை அனுமதிப்பு சம்பந்தமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அந்த நிலைப்பாடு இந்த நாட்டின் இறையாண்மை சம்பந்தமான விஷயத்தில் எங்களுக்கு என்றால் சர்வதேச யுத்த குற்ற நீதிமன்றத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசாங்கம் என பல இடங்களில் இது சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக எடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்களை வர வைப்பதும் வராமல் விடுவதும் அவர்களை பொறுத்த விஷயம். எங்களை பொறுத்த மட்டிலே அவர்களை வரவேற்பது என்பதோ அதற்கு சாதகமாக கருத்தை சொல்வது என்பதோ இந்த நாட்டிலே இனங்களுக்கு இடையிலான ஐக்கியம் என்றால் நடந்து முடிந்த ஒரு யுத்தத்தை குறித்து இனங்களுக்கிடையான ஐக்கியத்தை இன்னும் துருவப்படுத்துகிற ஒரு விஷயமாக இது அமைந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் அதற்கான காரணங்கள் மிக தெளிவாக தெரிகிறது. அது நடக்கின்ற போது இன்னும் இன்னும் மக்களை துருவப்படுத்துகின்ற விஷயமாக அது போய்கொண்டிருக்கும் என்ற காரணத்தினால் அது
அழுத்தமா விவகாரம் கூட அப்படித்தானே. அந்த விஷயத்தை துருவும் போது அதுவும் sinhala முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான.
இல்லை. இது வந்து அரசாங்கம் அண்மையில் நடந்த ஒரு இது 2-3 வருஷம், நான் 5 வருஷங்களுக்கு முன்ன நடந்த ஒரு விஷயத்தில் பலவிதமான விசாரணைகளை செய்வதற்கான ஏற்கனவே அதற்கான ஆதாரங்கள் குறித்த விஷயங்கள் இருக்கிறது. அவற்றை அனுமதிப்பதும் அனுமதிப்பதும் அரசாங்கத்தை பொறுத்த விஷயம். ஆனால் அதற்காக இதையெல்லாம் மூடி மறைப்பதற்கு நாங்கள் ஒத்தாசை கொடுக்கிறோம் என்பது அல்ல.